Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் raghuthatha. keerthisuresh நடிப்பில் வெளிவந்திருக்க படம் தான் raghuthatha. இந்த படம் ஒரு டைம் பீரியட் படம். அதாவது என்னென்னா ஒரு 60s 70s அந்த டைமில் நடக்கிற ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. ஸோ keerthisuresh லீடிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட கதை என்னன்னு பார்க்கலாம்.
பொண்ணா அடக்கமாலாம் இருக்க முடியாது.
keerthisuresh ஆணாதிக்கத்தை பற்றியும் பெண் சுதந்திரத்தை பற்றியும் நிறைய புக்கு எழுதுகிறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த புக்கு எழுதும்போது கூட ஒரு ஆணின் பேரில் தான் எழுதுகிறாங்க. அந்தளவுக்கு வந்து பெண்கள் வந்து ஒரு பின்தங்கி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் இருக்கிறாங்க. அதே டைமில் இந்திக்கு எதிராகவும் அந்த கீர்த்தி சுரேஷும் அவர் தாத்தாவும் இருக்காங்க. அதாவது அவங்க ஊரில் எங்கே ஒரு இந்தி திணிப்பு வந்தாலுமே உடனே போராட்டம் பண்ணி அந்த ஆஃபீஸை மூடுறதை அவங்க வேலையாக வச்சுருக்காங்க. அவங்களும் ஒரு கவர்மெண்ட் செக்டாரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே இந்தி திணிப்பு இருக்கக்கூடாதுன்னு எங்கெல்லாம் இந்தியை பரப்புரை பண்ணுறாங்களோ அங்கெல்லாம் போயிட்டு போராட்டம் பண்ணி அதை இழுத்து மூடுறது தான் கீர்த்தி சுரேஷுக்கும் அவங்க தாத்தா ரகுவான அவருக்கும் வேலை. ஸோ இந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா வந்து இவரோட, அதாவது keerthisuresh ரைட்டிங்கை ரொம்ப விரும்பி படிக்கிற ஒரு நபர் பார்த்தீங்கன்னா கீர்த்தி சுரேஷுக்கு பழக்கமாகறாரு. ஸோ பெண் சுதந்திரத்தை பற்றி அவர் வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்றத அவங்கக்கிட்ட தெரிவிக்கிறாரு. அதே சமயத்தில் வீட்டில் பார்த்தீங்கன்னா கீர்த்தி சுரேஷுக்கு ஒரு அண்ணன். ஸோ keerthisuresh திருமணமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிடிவாதமாக இருக்காங்க. வீட்டில் எவ்வளோ சொன்னாலும் திருமணத்துக்கு ஒத்துக்கிற மாதிரி இல்லை. திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் வந்து லவ் மேரேஜ் பண்ணி வீட்டுக்கு வந்துடுறாரு. இருந்தாலுமே என்னால் திருமணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு இருக்காங்க. இந்த டைமில் தான் அவங்க ஆஃபீஸில் ஒரு ப்ரொமோஷன் ஒரு லெட்டர் வருது கீர்த்தி சுரேஷுக்கு. இந்த ப்ரொமோஷன் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஹிந்தி எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எழுதுனா உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், நீங்கள் கொல்கட்டாவுக்கு போகலான்னு. இந்த சைடில் கீர்த்தி சுரேஷோட ரைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ரசிகரான அவர் பார்த்திங்கன்னா தன்னோட காதலை வந்து கீர்த்தி சுரேஷ் கிட்டே சொல்கிறாரு. ஏற்கனவே keerthisuresh பார்த்திங்கன்னா இந்த ஆணாதிக்கம் பெண் சுதந்திரத்தை பற்றிலாம் ரொம்பவே பேசுகிறாங்க. அதுக்கு சப்போர்ட்டாகவும் இருக்கிறாரு. ஸோ கீர்த்தி சுரேஷோட வைப்லேயே இருக்கார் அன்றதுனால பார்த்திங்கன்னா வந்து அவங்களும் வந்து அவரோட லவ் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஒரு நிச்சயதார்த்தமும் நடக்குது. நிச்சயதார்த்தம் நடக்கும்போது பார்த்திங்கன்னா தன்னோட சமுதாயத்தெல்லாம் வந்துன்னா கணவன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணிங்கம்மா, அதாவது கணவராக ஆக போகிற கூட ஆசீர்வாதம் பண்ணிங்கம்மா அப்படின்னு சொல்லும் போது keerthisuresh நான் எதுக்கு அவர் காலில் விழணும் அப்படின்ற அளவுக்கு அவங்க ஒரு பெண் சுதந்திரத்தை பேசுகிற ஆள். வரதட்சணைலாம் எதுவும் வாங்கக்கூடாது அப்படின்னு கடுமையாக இருக்காங்க. அவரும் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நான் வாங்க மாட்டேன், எனக்கு அதெல்லாம் பழக்கம் இல்லை அப்படின்னு இருக்கார். ஸோ இந்த டைமில் தான் keerthisuresh என்ன பண்ணுறாங்கன்னா ப்ரொமோஷனுக்காக ஹிந்தி எக்ஸாமை யாருக்கும் தெரியாமல் சீக்ரெட்டாக போய் எழுதிட்டு வராங்க. இது எழுதிட்டு வந்தால் கொல்கட்டாவில் அவங்களுக்கு வேலை கிடச்சிரும், ஸோ சம்பளம் உயர்வு வரும், அதுதான் கீர்த்தி சுரேஷனோட நோக்கமா அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் தன்னோட காதலன் வீட்டுக்கு அவர் இல்லாதப்போ போகிறாங்க. அவரோட டைரி எடுத்து படிக்கிறாங்க. அப்போ தான் தெரிய வருது இவர் மிகப்பெரிய ஒரு ஆணாதிக்கவர் அப்படின்னு. அதாவது keerthisuresh எதெல்லாம் சுதந்திரம்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் இவர் திருமணத்துக்கு அப்புறம் கட்டுப்படுத்துவேன் அப்படின்னு டைரியில் எழுதியிருக்காரு. அதாவது ஒரு ஒரு இன்சிடென்ட்டையும் மென்ஷன் பண்ணி வரதட்சணை ஏன் கேட்கக்கூடாது, கள்ளக்காதனை பற்றி உனக்கு எப்படி தெரியும் அப்படி சந்தேக பேர் வழி, அதாவது ஆணாதிக்கம், பெண்கள் வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிற ஒரு பிற்போக்குவாதின்னு சொல்லலாம் அவரை. ஸோ அந்த ஒரு விஷயம் கீர்த்தி சுரேஷுக்கு தெரிய வருது. ஆனால் நிச்சயதார்த்தம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இது தெரிய வரதுனால எப்படியாவது அந்த திருமணத்தை நிறுத்தணும் அப்படின்னு keerthisuresh ஒரு நிறைய வேலைகளை பண்ணுறாங்க. இதே டைமில் keerthisuresh போயிட்டு ரகசியமாக ஹிந்தி எக்ஸாம் எழுதுனது யாருக்குமே தெரியல. ஸோ அது தெரிய வந்தால் என்ன ஆகும்? ஏன்னா ஹிந்தி திணிப்புக்காக அவ்வளோ பெரிய போராட்டம் பண்ணுற கீர்த்தி சுரேஷே போய் ஹிந்தி எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் யாரை நம்பினாங்களோ, அதாவது பெண் சுதந்திரத்துக்கு சப்போர்ட்டாக என் கூட இருப்பான்னு யாரை நம்பினாங்களோ அவரே பார்த்தீங்கன்னா ஒரு ஆணாதிக்கவாதியாக இருக்கார். அதுவும் தெரிய வந்துடுது. ஸோ இப்போ இந்த திருமணத்தை அவங்க எப்படி நிறுத்துறாங்க அண்ட் ஹிந்தி எக்ஸாம் எழுதுனது எதுக்காக அப்படின்னு ரொம்ப சுவாரஸ்யமாக இடைவேளைக்கு அப்புறம் படத்தை கொண்டு போயிருக்காங்க. இந்த படம் விறுவிறுப்பாக போகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா விறுவிறுப்பாக போகலை, கொஞ்சம் உட்காந்து மெதுவாக தான் பார்க்கணும். ஏன்னா காலகட்டத்தில் எல்லாமே கொஞ்சம் பழைய காலகட்டத்தில் நடக்கிற மாதிரி இருக்குது. சுற்றி சுற்றி படத்தில் keerthisuresh மட்டும்தான் இருக்காங்க. ஸோ அவங்கள தான் முழுக்க முழுக்க பார்க்க வேண்டியதாக இருக்குது. மற்ற கேரக்டருக்கு பெருசாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. அவங்க தாத்தா கேரக்டர் பெரிய அளவு இருந்தாலுமே சின்ன அவருக்கு வந்து ஒரு நோய் இருக்குது, சீக்கிரத்தில் இறந்துருவார் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சவொடனே தான் இந்த திருமண பக்கமே அவங்க keerthisuresh வராங்க. ஸோ இவங்க 3 பேரை சுற்றி தான் இந்த படமே நடக்குது. அதாவது ஹீரோ, keerthisuresh, தாத்தா. ஸோ எப்படி செகண்ட் ஹாஃபில் கொண்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படம் ஓடிடியில் வந்திருந்தால் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கும். ஏன்னா இது வந்து தேட்ரிக்கலில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பட் இது ஓடிடியில் வந்திருந்தால் இன்னுமே நல்லா இருந்திருக்கும். ஏன்னா வந்து தேட்டர் அளவுக்கு இது வந்து பார்க்குற பொறுமை வந்து நிறைய பேருக்கு இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு படம் ஸ்லோவாக தான் போகுது. இன்டர்வல் காட்சி நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கிளைமேக்ஸ் காட்சியும் ஓகே தான், படத்துக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சு. முழுக்க முழுக்க பெண் சுதந்திரத்தை பற்றியும் பெண்களை பற்றியும் பேசுகிற படம் தான் இந்த raghuthatha. நமது Tamil Cinema சேனல் வழங்கும் மதிப்பெண் 5க்கு 3.5. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.